ஆனா இப்ப நம்ம நடுநிலைமைன்னு சொன்னா நீங்க திமுக கடுமையா தாக்குறீங்க. அதே லெவல்ல அதிமுக தாக்கணும், அதிமுக ஃபைல்ஸும் வெளியில வெளியில விடணும். ஏற்கனவே சொன்னீங்க, ஏன் வெளியில விட விட மாட்டேங்கிறீங்க?
நல்ல கேள்வினே. நீங்க ஏன் செய்யல பத்திரிகையாளரா? பத்திரிகையாளர்லாம் லஞ்ச ஊழலை பத்தி எப்ப நீங்க பேசுனீங்க? எப்ப நீங்க எப்ப நீங்க பேசுனீங்க?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
அதே கேள்வி கேட்கறேன். இதே பத்திரிகை நண்பர்கிட்ட கேட்கறேன். இன்னைக்கு அண்ணாமலைங்கிற ஒரு மனிதனே டூ ஜி ஃபைல்ஸ் விடணும், அண்ணாமலைங்கிற ஒரு மனிதன் திரட்டிட்டு வந்து இதெல்லாம் விடணும், ஊழலை பத்தி பேசணும். ஏதாவது ஒரு பத்திரிகையில தமிழ்நாட்டில் நான் கேட்கறேன், முப்பத்தி ஒரு மாசத்துல ஒரு திமுக ஊழலை பத்தி நீங்க பேசிருக்கீங்க.
இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துரும்.
வேற ஊர்ல பிரேக் பண்ணாங்கண்ணே ஸ்டோரி, பயம் இல்லைண்ணே. இந்த ஊர்ல பிரேக் பண்ணா டிஐபிஏக்கார ஃபோன் பண்றான், அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் பேரை மறந்துட்டேன். என்னண்ணே அண்ணாமலை ஸ்டோரி அதிகமா போடுற மாதிரி இருக்கு, பட்ஜெட் வேணுமா வேண்டாமா, அட்வர்டைஸ்மெண்ட் வேணுமா வேண்டாமா?